ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அது வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சோழனும் நிலாவும் கோர்ட்டுக்கு போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம சேரனால் ஏற்றுக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது அவங்க டிவோர்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு அடிக்கடி சொல்லிட்டு தான் இருந்தாங்க. அப்போல்லாம் கூட நம்ம சேரனுக்கு அது பெருசாக வலிக்கலை. இப்போது சோழன் ரொம்ப வருத்தப்படுறாரு, சாப்பிட மாட்டேங்கிறாரு, தூங்கலை, ரொம்ப சோகமாக முகத்தை வச்சிருக்காரு. இது எல்லாமே வந்து நம்ம சேரனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால நிலா கிட்ட ஒரு வார்த்தை, சோழன் தான் பேசல, நம்மளாச்சும் பேசி பார்க்கலாம் அப்படின்னு பேசுகிறாங்க. ஏன்பா நிலா, நீ டிவோர்ஸ் வாங்கி தான் ஆகணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களோட லஞ்ச் பேக் கொடுக்கும்போது, இல்லை ஏன்னா இப்படி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை கோர்ட்டுக்கு போயிட்டு தான் ஆஃபீஸ் போகிறேன்னு சொல்கிற அப்படின்னா உனக்கு அந்த டிவோர்ஸ் விஷயம் எந்த விதத்துலையும் உன் மனசை பாதிக்காதுன்னு தானே அர்த்தம் அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாண்ணே, நான் இதுலேருந்து வெளியே வந்தால் போதும்னு நினைக்கிறேன்னு தான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, அப்புறம் ஏன் நான் வருத்தப்பட போகிறேன், நீங்கள் ஏன் அவ்வளோ யோசிக்கிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, எனக்கு வருத்தமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் தங்கச்சி மாதிரி உன்னை நினச்சிட்டு இருக்கேன், உனக்கு இந்த டிவோர்ஸ் வந்து சந்தோஷத்தை கொடுக்குது அப்படின்னு நான் சந்தோஷப்படுறதா, இல்லை சோழனுக்கு இந்த விவாகரத்து கஷ்டத்தை கொடுக்குது அதனால நான் கஷ்டப்படுறதான்னு எனக்கு தெரியலப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன சொல்கிறீங்க அப்படின்னு. இல்லைப்பா நான் ஏதோ சொல்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா, ஏன் விவாகரத்து வாங்கணும், உங்கள் ரெண்டு பேருக்கும் மனசு ஒத்து போச்சுன்னா சேர்ந்து வாழ வேண்டியது தானேப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கேட்டுடுறாரு. அப்போது நிலா இருந்துட்டு, இல்லைண்ணே அதெல்லாம் சரியாக வராது, எதுக்கு நீங்கள் இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கீங்க, நாங்கள் ரெண்டு பேருமே ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையில தான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டோம். கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்கு வந்த நாள்லேருந்து என்ன கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிறதுக்காக நீங்கள் எல்லாரும் இவ்வளோ யோசிக்கிறீங்க, அதே மாதிரி தானே இந்த விஷயமும், எனக்கு இந்த டிவோர்ஸ் கிடைச்சிட்டா கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா அது வந்து அப்படின்னு, அண்ணா வேண்டாண்ணே, இந்த டாபிக் எதுக்கு திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு, எனக்கும் அவருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை டிவோர்ஸ் வாங்குறதுல, அதனால தான் இதில் நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கோம், ப்ளீஸ்ண்ணே நாங்கள் போயிட்டு அப்படின்னு ஆஃபீஸ் போயிட்டு ஈவினிங் வரேன், கிளம்புறேண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நிலா கிளம்பிடுறாங்க. சோழனுக்கு நிலா சொன்ன அந்த வார்த்தைகள் எல்லாமே வந்து மனசை ஹர்ட் பண்ணுது. சேரன் கிட்ட சரிண்ணே நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது சோழா அப்படின்னு கூப்பிடுறாங்க. சொல்லுண்ணே அப்படின்னு. நானும் நிலா கிட்ட பேசினேன்டா, அவளுக்கு இந்த விவாகரத்து கிடைக்கிறதுல தான் சந்தோஷம்னு சொல்றா, நான் என்ன பேச முடியும் சொல்லு அப்படின்றாங்க. அப்பவுமே சோழன் எதுவுமே பேசாம நான் கிளம்புறேனே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சேரன் கடவுளை வேண்டிக்கிறாரு. அவங்க வெளியில கிளம்புன கொஞ்ச நேரத்திலேயே போயிட்டு அங்கே சாமி படத்துக்கிட்ட நின்று, கடவுளே இவங்க ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு விவாகரத்துக்கான எந்த ஒரு பாசிட்டிவ் முடிவும் கிடைக்கக்கூடாது, அவங்க விவாகரத்து கிடைக்காதுன்னு சொல்லி தான் வரணும் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் அவங்க ரெண்டு பேரையும் எப்படியாவது சேர்த்து வைக்கணும் கடவுளே அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் போகும்போது ஏதாவது சாப்பிடலாமா அப்படின்ட்டு நிலா கேட்குறாங்க. அதாவது கேஷுவலாக கேட்குறாங்க. இல்லைங்க எனக்கு எதுவும் வேண்டாம், நீங்கள் ஏதாவது சாப்பிட்றீங்களா அப்படின்னு. இல்லைங்க எனக்கும் வேண்டாம், லாயர் வந்து நம்மளை கூப்பிட்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும்னு சொன்னாங்க, அதான் நம்ம ஏதாவது சாப்பிட்டு போகலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க ஃபஸ்ட்டு நம்ம கோர்ட்டுக்கு போயிடலாம் அப்படின்ட்டு. நம்மளை விட இவர் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கார் போல அப்படின்னு நிலா யோசிக்கிறாங்க.
அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனால் அந்த லாயர் நம்ம நிலா சொன்ன மாதிரியே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நான் கால் பண்ணுறேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உள்ளே இருக்கேன், கால் பண்ணுறேன், இல்லாட்டினா என்னோட ஜூனியர் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து உள்ளே மற்ற கேஸ் எல்லாம் நடக்கும்போது அவங்க உள்ளே உட்காந்துட்ருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப டைம் ஆகுது, நம்ம ஒரு ஜூஸாவது குடிச்சிட்டு வரலாமே, வெயில் வேறு, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குதுங்க அப்படின்றாங்க. ஏங்க காலையில் சாப்பிடலையா அப்படின்னு. ஏங்க ஒரு ஜூஸ் தானேங்க கேட்குறேன், ஏன் நான் காலையில் சாப்பிட்ருந்தா நீங்கள் ஜூஸ் வாங்கி கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. சரிங்க ஓகே போகலாம் அப்படின்ட்டு. சோழன் வந்து இந்த மாதிரி ரொம்ப டல்லாக இருந்ததே இல்லை. நிலாவுக்கு ஒரு மாதிரியா இருக்குது. என்னங்க நீங்கள் இப்படி இருக்கவே மாட்டீங்க, ஏன் இவ்வளோ டல்லாக இருக்கீங்க அப்படின்னு கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் நார்மலாக தானே இருக்கேன் அப்படின்னு ட்ரை பண்ணுறாரு நார்மலாக இருக்கிறதுக்கு நம்ம சோழன். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஷாப்பில் ஒரு கடையில் போயிட்டு ரெண்டு பேரும் உட்காந்து ஜூஸ் குடிச்சிட்டு இருக்காங்க. அப்போது ரொம்ப ஜாலியாக இருக்காங்க நிலா. ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு, அதாவது ஒரு ஃப்ரீடம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அது அந்த விஷயத்தை பார்த்துட்டு நம்ம சோழனுக்கு கஷ்டமாக இருக்குது. இவ என்னமோ ஒரு நரகத்துலேருந்து வெளியே போகிற மாதிரி, ஜெயிலுக்குள்ளேருந்து மறுபடியும் வெளி உலகத்தை பார்க்க போகிற மாதிரி அவ்வளோ சந்தோஷமாக இருக்கா அந்த விவாகரத்தில் அப்படின்னு நினைக்கிறாரு. இப்போ நிலா கேட்குறாங்க, நேற்று நம்ம பீச்சுக்கு போயிருந்தோம்ல அப்படின்ட்டு. ஆமாம் அப்படின்னு சோழன் ரொம்ப கேஷுவலாக பேசுகிறாரு. இவர் இப்படியெல்லாம் பேச மாட்டாரே அப்படின்னு நிலாவுக்கு நல்லாவே தோணிக்கிட்டே இருக்கு அடிக்கடி. இப்போது நிலா சொல்கிறாங்க, அங்கே ஒரு கப்பலை பார்த்தோம்லன்னு. அவங்க கப்பல் இல்லைங்க, அவர் அதாவது என் ஃப்ரெண்டு வந்து அந்த பொண்ணுக்கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணியிருக்கான், ஆனால் அந்த பொண்ணுக்கு பிடிக்கல, இதுதான் விஷயம், அவங்க ரெண்டு பேரும் கப்பல் கிடையாது, ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க, இவ்வளோ விளக்கம் தேவையில்லை, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தான், பட் அவர் அந்த பொண்ணை காதலிக்கிறேன்னு சொன்னார்ல, அவரோட காதல் ரொம்ப ஜென்யூனாக இருந்துச்சுல்ல அப்படின்றாங்க. என்னங்க இப்போ சொல்கிறீங்க, நேற்று சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு. நேற்று எப்படிங்க நான் சொல்ல முடியும் அவரோட காதல போய் அப்படின்றாங்க. இல்லைங்க, நீங்கள் அப்படி சொல்லியிருந்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு வேற ஒரு பொண்ணு கூட இந்த காதல் புரியுது, நமக்கு தான் புரியல போல இருக்கு அப்படின்னு பொசசிவ்லாச்சும் அந்த பையனை, அதாவது என் ஃப்ரெண்டை அந்த பொண்ணு ஏற்றுட்டு இருந்திருப்பா, இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்திருப்பாங்க, ஒருத்தர் ஒருத்தர் விரும்பி கல்யாணம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க, நான் அப்படி எப்படி பேச முடியும், நிஜமாவே அந்த பொண்ணுக்கு அவர் மேலே விருப்பம் இல்லை, நான் அந்த மாதிரி பேசினா அது என்னோட ஒப்பீனியன், எனக்கு தோணுச்சு அவரோட காதல் ஜென்யூனாக இருக்குது அப்படின்னு, ஆனால் அந்த பொண்ணுக்கு தோணலை போல இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் இப்படி சொல்லியிருந்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு தோணி இருக்கும் அப்படின்னு. தோணி இருக்கும் தான், ஆனால் அது ஆர்டிஃபிஷியலாக இருந்திருக்கும், மனசுக்குள்ளேருந்து வரணுங்க காதல். அந்த ஆள், அதாவது அந்த உங்கள் ஃப்ரெண்டு சொன்னீங்கல்ல தினேஷ்னு, அவருக்கு அந்த பொண்ணு மேலே அவ்வளோ பிரியம், அவங்கள நிஜமாவே அவங்க சின்சியராக லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க போல இருக்கு. அந்த விஷயத்த நம்ம யாராவது சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்க முடியாது, அவங்களா உணரணும். அவங்களா உணர்ந்திருந்தாங்கனாவோ இல்லை அவர் ப்ரப்போஸ் பண்ணும்போது அவங்களுக்குள்ள அந்த விஷயம் ஏதாவது ஒரு இடத்துல ஸ்ட்ரைக் ஆகியிருந்தாவோ தான் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுக்கு தகுதியானவங்க. நம்ம லவ் பண்ணுறதுக்கு வேணா நான் சொல்லியிருந்த உடனே அந்த பொண்ணுக்கு லவ் வந்திருக்கும், ஆனால் நிஜமாவே அவங்க கல்யாணம் பண்ணிட்டு வாழ்ந்திருப்பாங்களானாலும் எனக்கு தெரியல. ஒருவேளை கல்யாணமே பண்ணியிருந்தா கூட அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையாக மே மேட் ஃபார் ஈச் அதர் அந்த மாதிரி இருந்திருப்பாங்களா அப்படின்னா என்னால் எல்லாம் சொல்ல முடியல. அதுக்காக தான் என்னோட ஒப்பீனியனை நான் சொல்லாமல் இருந்தேன் அப்படின்னு. அப்புறம் நானாக இருந்தாலும் வேண்டான்னு தான் சொல்லியிருப்பேன் அப்படின்லாம் சொன்னீங்க அப்படின்றாங்க. அவர் என்கிட்ட கேட்டார், அதனால என்னோட ஒப்பீனியனை சொன்னேன் அப்படின்றாங்க. இப்போவும் நீங்கள் உங்கள் ஒப்பீனியன் தானங்க சொல்கிறீங்க அப்படின்னு சோழன் கேட்குறாரு. இதுலேயே வந்து தனக்கான கிளாரிஃபிகேஷனை சோழன் எதிர்பார்க்குறாரு அப்படிங்கிறது தான்.
ஐயோ நான் அதை சொல்லலை, அவர் என்கிட்ட கேட்டாருல்ல என் லைஃப்பில் அப்படின்னு, அதுக்காக நான் அப்படி சொன்னது. ஆனால் நான் உணர்ந்தேன், அவர் நிஜமாவே அந்த பொண்ணை ரொம்ப ரொம்ப சின்சியராக லவ் பண்ணிட்டு இருந்தாரு. நீங்கள் வேணால் பாருங்கள், நெக்ஸ்ட் டைம் அவங்கள நம்ம பார்க்கும்போது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாவோ இல்லை நிஜமாவே லவ் பண்ணுறவங்களாவோ பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, உங்களுக்கு அவ்வளோ கான்ஃபிடென்ஸ் இருக்கா அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க நிலா. ஸோ அவங்களுக்கு, அதாவது சோழனுக்கு ஏதோ ஒரு பச்சை கொடி காட்டின மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் கூட என்கிட்ட அந்த கோர்ட்டு விஷயத்த சொல்கிறதுக்காக கூட்டிகிட்டு போன மாதிரிலாம் எனக்கு தோணலை அப்படின்றாங்க. வேற என்ன அப்படின்னு, நீங்கள் வேற ஏதோ ஒரு விஷயத்த சொல்கிறதுக்காக என்னை கூப்பிட்டு போனீங்க, அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் நீங்கள் என்கிட்ட சொல்ல வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டீங்க, அதுதான் விஷயம். ஆனால் எதுன்னு என்னால் கெஸ் பண்ண முடியல, ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, கிளம்பலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் குடிச்சு முடிச்சிட்டீங்க, நான் இன்னும் குடிக்கலையே அப்படின்னு நம்ம நிலா வந்து குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்ல இன்னொரு ஜூஸ் சொல்லி குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று வாங்க வைக்கிறாங்க சோழனை. இப்போ அவருமே குடிச்சிக்கிட்டு இருக்காரு. அப்போது நிலா வந்துட்டு ரொம்ப ஜாலியாக இருக்கிறத பார்க்குறாங்க. நீங்கள் நேற்று நடந்த விஷயத்தை எதையும் இப்போதைக்கு பேசாதீங்க ப்ளீஸ் அப்படின்னு சோழன் சொல்லிடுறாரு. ஓகே நான் பேசல அப்படின்றாங்க நிலாவுமே. இப்போ பார்த்தீங்கன்னா சோழன் டிவோர்ஸ் வாங்குறதுக்காக வந்துட்டு இந்த மாதிரி ஜாலியாக ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கிறது நம்ம தாங்க ஃபர்ஸ்ட் டைமாக இருக்கும் அப்படின்றாங்க. கரெக்டு தான் இல்லை அப்படின்னு நிலா அதையும் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக சந்தோஷமாக கேட்குறாங்க. உங்களெல்லாம் திருத்தவே முடியாது அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு, நீங்கள் ஏங்க இப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. நான் எப்படி இருக்கேன் அப்படின்ட்டு, இல்லை நீங்கள் ஒரு வித்தியாசமாக தான் இருக்கீங்க, ஒரு மார்க்கமாக தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இன்னைக்கு என்னோட ட்ரெஸ் இது சரியில்லையா, என் முகம் ஏதாவது வாட்டமாக இருக்கா அப்படின்லாம் கேட்குறாங்க. கிழிஞ்சது, இதுக்கு மேலே எப்படி தான் விளக்கமாக சொல்கிறதோ அப்படின்லாம் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாரே தவிர வெளியே சொல்கிறதே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா சோழனுக்கு கால் வருது, கூப்பிட்டுட்டாங்க, வாங்க போவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஓகே ஒரு டூ மினிட்ஸ் ஜூஸ் குடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு வேக வேகமாக குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போது நம்ம சோழன் இருந்துட்டு, ஏங்க நீங்கள் என்ன சொல்கிறீங்க, பேசாமல் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துருவோமா, வாழ்ந்து தான் பார்ப்போமே, நமக்கு ரெண்டு பேருக்கும் ஒத்து போகுதா இல்லையான்னு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு நிலா வந்து கோவப்படுறாங்க. இல்லைங்க நம்ம என்ன புதுசாக ஒரு வாட்டி கல்யாணம் பண்ணிக்க போகிறோமா, இல்லை வேறு ஏதாவது பண்ண போகிறோமா? இல்லை இல்லை நம்ம ரெண்டு பேரும் அதே வீட்டில் தான் இருக்கோம், உங்களுக்கு என்ன பிடிக்குதா எனக்கு உங்களை பிடிக்குதான்னு ஒரு டெஸ்ட் வேணால் வச்சு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்றாங்க நிலா. இல்லைங்க எனக்கு நிஜமாவே உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உங்ககிட்ட நேற்று இந்த விஷயத்த தான் சொல்ல வந்தேன், ஆனால் இப்போ மனசு வரல, டிவோர்ஸ் வாங்குகிறோம் அந்த விஷயத்தை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்கிட்ட முன்னாடியே ஏன் சொல்லலைன்னு நீங்கள் கேட்டுருவீங்களோ, எப்போவாச்சும் உங்களுக்கு என் மேலே அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் வரும்போது அப்படின்னே தோணிட்டே இருக்குது, அதனால தான் இதை நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். டைம் வேறு ரொம்ப அதிகம் இல்லை, அங்கே கூப்பிட்டுட்டாங்க, அதுக்குள்ளே நான் என் மனசில் இருக்கிறத சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் உங்கள் உங்களை மொதல் டைம் பார்த்தப்பவே உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, உங்களை கல்யாணம் பண்ணி வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அதாவது பொதுவாகவே நான் பொண்ணுங்க அழகாக இருந்தாங்கன்னா பார்ப்பேன், சைட் அடிப்பேன், நான் இல்லைன்னு சொல்லலை, என்னடா நம்மக்கிட்டே இப்படி சொல்கிறானேன்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிக்கோங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எனக்கு என்ன பொசசிவா என்ன அப்படின்றாங்க நிலா. சரிங்க ஓகே, பட் நான் எல்லாரையும் எல்லா பொண்ணுங்களையும் பார்த்த மாதிரி உங்களை பார்க்கல, உங்களை நிஜமாவே மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்ல கேரக்டர், எங்கள் குடும்பத்துக்கு ஏற்ற மருமகளாக இருப்பீங்க, எனக்கு ஏற்ற ஒய்ஃபாக இருப்பீங்க அப்படின்லாம் தோணுச்சு. ஆனால் உங்களுக்கு நான் ஏற்றவனாக இருப்பேனான்னு யோசிக்காமல் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் உங்களோட ஸ்டேட்டஸ் என்னங்கிறது தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் உங்களை அந்த வீட்டில் எப்படியெல்லாம் பார்த்துக்கிறாங்க, உங்களுக்காக என்னெல்லாம் பண்ணுறாங்க, நீங்கள் எவ்வளோ பணக்கார பொண்ணு, ரொம்ப பெரிய இடத்துல தான் உங்களுக்கு மாப்பிள்ளை பேசி முடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அதாவது நான் விரும்புகிற பொண்ணு நமக்கு தகுதியான பொண்ணு கிடையாது, நம்ம தகுதிக்கு ரொம்ப ரொம்ப அந்தஸ்தில் அதிகமான பொண்ணு, நம்ம அந்த பொண்ணு மேலே ஆசைப்படக்கூடாதுன்னு என் புத்திக்கு நல்லாவே உரைச்சுது. ஆனால் அந்த கல்யாணத்தில் உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் உங்ககிட்ட நான் அதிகமாக பேச ஆரம்பித்தேன். உங்களுக்கு அந்த கல்யாணம் நின்னா போதும்னு நினைக்கிறீங்கிறதும் எனக்கு தெரிஞ்சதுனால உங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் கூட நான் உங்களை எப்படியாவது நம்ம எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அது நடக்காது இல்லையா? ஆனால் போலீஸ் ஸ்டேஷனில் நம்ம ரெண்டு பேரும் காதலர்கள் அப்படின்னு சொல்லி கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்க. அதில் என்னோட தேவை இருந்ததுனால, அதாவது உங்களை எனக்கு பிடிக்குங்கிறதுனால நான் சந்தோஷமாக தான் உங்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். அதாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், நீங்கள் யாரோ ஒருத்தவங்க அப்படின்னு நினச்செல்லாம் அந்த ஹெல்ப்பை நான் பண்ணலை. முக்கியமாக நான் இந்த ஹெல்ப்பை உங்களுக்கு பண்ணதுக்கு காரணம் என்னோட சுயநலம் தான். நீங்கள் என் கூடவே இருந்துட மாட்டீங்களா அப்படிங்கிறது, தூரமாக வச்சு பார்க்கறதுக்கு உங்களை பக்கத்தில் வச்சு பார்க்க முடியாதா அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு தான் நான் உங்களை சந்தோஷமாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலை, எல்லாருக்கிட்டையும் உண்மையை சொல்லிடலான்னு நினச்சிங்க. எங்கள் அண்ணனுக்கிட்ட எல்லாருக்கிட்டையுமே நீங்கள் சொல்லிட்டீங்க. அதையும் தாண்டி அந்த அந்த ரிசப்ஷன் நல்லபடியாக நடந்தது. நடந்ததுக்கு அப்புறமும் நீங்கள் இந்த வீட்டை விட்டு போகணும்னு நினச்சிங்க. என்னென்னமோ ட்ரை பண்ணீங்க. தப்பாக எடுத்துக்காதீங்க. நிறைய இடத்துல உங்களுக்கு இந்த ஹாஸ்டல் கிடைக்கக்கூடாது, எதுவும் ரெண்டலுக்கு ஹோம் கிடைக்கக்கூடாது, பிஜி கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் சின்சியராக கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன் அப்படின்லாம் சோழன் சொல்கிறாரு. நிலாவுக்கு அதை கேட்க கேட்க ரொம்ப பூரிப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லை, நிலா இவ்வளவு நாள் நம்ம சோழனை நினச்சிக்கிட்டு இருந்தது வேற மாதிரி. இப்போ சோழன் பேச பேச தான் அவரோட மனசில் என்ன இருக்குது, அவர் எந்த மாதிரியான ஆள் அப்படிங்கிறதெல்லாம் புரிய ஆரம்பிக்குது. சரிங்க, இதுக்கு மேலே இதை பற்றி பேச வேண்டாம். நான் நிஜமாவே உங்களை ஒய்ஃபாக தான் நினைக்கிறேன். உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்தால் நம்ம வாழ்ந்து பார்க்கலாம். இல்லை வேண்டவே வேண்டான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த டிவோர்ஸை வந்து ப்ரொசீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிலா வந்து யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரு வேளை ஃப்யூச்சரில் உங்களுக்கு என் மேலே ஒரு இந்த மாதிரி எனக்கு உங்கள் மேலே அந்த மாதிரி ஃபீலிங்ஸ் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஏன் அன்றைக்கே என்கிட்ட சொல்லலை, சொல்லியிருந்தா நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்க வேண்டாமே அப்படின்னு சொல்லிடுவீங்களோ அப்படின்னு என்னமோ உள்ளுக்குள்ளே தோணிக்கிட்டே இருந்துச்சு. அதுக்காக தான் இதை பற்றி நான் உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நிலா சோழன் எந்திரிச்சு கிளம்புறாரு. பில் கொடுத்துட்டு நிலாவை கூப்பிடுறாங்க. அவங்களும் எதையோ யோசிச்சுக்கிட்டே சோழன் பின்னாடி போகிறாங்க. அப்போ பார்த்துட்டு நிலாவுக்கு ஏதோ ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆகுது. சோழன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்போ பார்த்து கரெக்டாக சேரன் வந்துடுறாரு. நிலா என்னப்பா என்னாச்சு, கோர்ட்டுக்கு வந்தேன்னு சொன்னீங்க, இவ்வளோ நேரம் ஆகியும் எதுவுமே என்கிட்ட சொல்லலை அப்படின்னு ஆர்வம் அப்படின்னு சோழன் ஒரு மாதிரி கடுப்பாகிறாரு. இல்லடா என்ன நடந்துச்சோன்னு கேட்கலான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைன்னு கூப்பிட்டுருக்காங்க, இனிமே தான் உள்ளே போகணும் அப்படின்னு. சோழன் கிட்ட ஏதோ சொல்றதுக்கோ பேசுறதுக்கோ நிலா வந்தாங்க. ஆனால் சேரனை பார்த்த உடனே அந்த விஷயம் அப்படியே ஸ்டாப் ஆயிருது. இப்போ அங்கே போயிட்டு நிற்கிறாங்க. இன்னும் டென் மினிட்ஸ்க்குள்ளே உங்களை கூப்பிடுவாங்க, நான் நான் என்னோட ஜூனியர் அனுப்புகிறேன், அவங்க கூப்பிட்ட உடனே நீங்கள் உள்ளே வந்துடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, கோர்ட்டில் என்ன பேசணும்னு அவங்கக்கிட்ட சொல்லியிருக்கேன்ல, அவங்கக்கிட்ட பேசுங்க. கவுன்சிலிங் வேணுமான்னு கேட்டால் தேவையில்லைன்னு சொல்லுங்கள், அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரமாக டிவோர்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லாட்டினா யாராவது ஒருத்தவங்க மட்டும் கவுன்சிலிங்க்கு ஒத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு அவங்க கொடுத்த அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிலாவுக்கு திரும்ப திரும்ப அதே விஷயம் தான் தோணிட்டு இருக்கு. இப்போ சேரனுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஸ்லிப் ஆகுது, கிளாராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. என்னாச்சுண்ணே அப்படின்னு சோழன் கேட்குறாரு. இல்லைடா நான் காலையில் சாப்பிடல, அதான் ஒரு மாதிரியா இருக்குது, நீங்கள் ஃபோன் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன்னு. நீ என்ன நீங்கள் வேலைக்கு கூட போகலை அப்படின்னு நிலா கேட்குறாங்க. இல்லைப்பா நீங்கள் கோர்ட் வந்தீங்க, இந்த விஷயம் என்னாச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம் தான் அப்படின்றாங்க. டிவோர்ஸ்லாம் இன்றைக்கே கிடைச்சிடாதுன்னு, இன்னும் டைம் எடுக்கும் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. சரிண்ணே நான் உங்களுக்கு ஜூஸ் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சோழன் போகிறாரு. அப்போது நம்ம நிலா சோழன் கிட்ட அவர் காலையிலேருந்தே சாப்பிடலன்னு சொல்கிறாரு, ஜூஸ் வாங்கிட்டு வரேன்னு சொல்கிறீங்க, ஏதாவது டிஃபன் வாங்கிட்டு வாங்க, இல்லைனா டீ பன்னு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது சேரனை பார்த்துட்டு சரிங்க வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு. உள்ளே கூப்பிடுவாங்களே அப்படின்னு சோழன் கேட்க, பரவாயில்ல இன்னும் டென் மினிட்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. இங்கே தானே இருக்குது டீ கடை, போய் டீயும் பண்ண வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ அவர் போனதுக்கப்புறம் நம்ம சேரன் வந்து நிலா கிட்ட பேசுகிறாங்க. ஏன்பா நிஜமாவே உன்னால் உன்னால் சோழனை ஏற்றுக்க முடியாதா அப்படின்னு. இல்லைண்ணே அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு சோழனை திரும்பி பார்க்குறாங்க. பார்ப்பா அவனை, நீ என்ன சொன்னாலும் அதை அப்படியே செய்கிறான், நீ சொன்னால் மட்டும்தான் செய்கிறான். வீட்டில் வேறு யாரு மேலேயும் அவனுக்கு அவ்வளோ மரியாதை கிடையாது, பாசம்லாம் இருக்க தான் செய்யுது, அந்த பாசத்தை எப்படி காமிக்கணும்னு தெரியாது, அவன் மனசுக்குள்ளே போராடிக்கிட்டு இருக்கான், நீ என்ன அவனுக்கு அவ்வளோ இஷ்டம், அவன் உன் கூட வாழணும்னு தான்ப்பா ஆசைப்படுறான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சேரன் சொன்னதுக்கு அப்புறம் தான் சோழன் என்னெல்லாம் பேசினாரோ அது எல்லாத்தையும் சேர்த்து பேசி பார்க்குறாங்க. இப்போது நம்ம நிலாவுக்கு இன்னொரு விஷயமும் தோணுது. இல்லைண்ணே நாங்கள் இந்த கல்யாணத்தில் விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கலல்ல, அதனால எனக்கு இருக்கிற மாதிரியே ஃபீலிங்ஸ் தான் அவருக்கும் இருக்குன்னு தான் நான் இத்தனை நாள் நினச்சிட்டு இருந்தேன். நீங்கள் சொல்கிறீங்கல்ல அவர் என்ன விரும்புகிறாரு, என் கூட வாழணும்னு ஆசைப்படுறாரு அப்படின்னு, அந்த மாதிரி ஒரு எண்ணம் அவருக்கு இருக்குதுன்னு நான் இப்போ வரைக்கும் ஒரு நாள் கூட ஃபீல் பண்ணதே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா சொல்கிற அப்படின்னு. ஆமாண்ணே அவர் அந்த மாதிரி எப்போவுமே எக்ஸ்போஸ் பண்ணதே இல்லை, எனக்கு எப்படி இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, இதுலேருந்து வெளியே வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறனோ அதே மாதிரி அவருக்கும் அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்குன்னு தான் இப்போ வரைக்கும் நான் நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா அப்படி நினைக்காத, அவனை பொறுத்த வரைக்கும் உனக்கு என்ன வேணுமோ அது பண்ணணும்னு நினைக்கிறான், நீ இந்த விவாகரத்து வேணும்னு நினைக்கிற, அதனால அவன் இதுக்கு ஒத்துக்கிறான். அதே மாதிரி நீ சந்தோஷமா இருக்கணும்னா இந்த விவாகரத்து உனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீ நினைக்கிற, அதுதான் உனக்கு வேணும் அப்படின்னா அதை நான் கொடுத்துடுறேன் அப்படின்னு அவன் நினைக்கிறான். இதுதான் விஷயம். இந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான் உங்களுக்குள்ள இருக்கு. ஆனா நிஜமாவே மனசார அந்த விவாகரத்தை கொடுக்கறதுக்காக அவன் வரல, அவன் இப்பவும் ஏதாவது தடங்கலாகி இந்த விவாகரத்து கேன்சல் ஆயிடுமா அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. என்னென்ன சொல்றீங்க, அவர் ஏன் என்கிட்ட எதையுமே சொல்லலை அப்படின்னு சொல்லியிருந்தா நீ அவனை ஏத்துக்கிட்டு இருந்திருப்பியாப்பா அப்படின்னு கேட்குறாங்க. சோழனுக்கு என்னென்ன குறை, சோழனை விடவா ஒரு நல்ல லைஃப் பார்ட்னர் எனக்கு கிடைச்சிட போறாங்க, சோழனுக்கு எப்பவுமே அவரை பத்தி மட்டும்தான் கவலை அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனா நல்லா யோசிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது, ஒரு சித்து சின்ன தப்பு பண்ணிட்டா கூட அவர் என் கூட ஏன் இவ்வளோ யோசிச்சு யோசிச்சு பேசணும். அவர் ஏன் என்ன ஹாஸ்டல்ல இருந்து, அதாவது ஹாஸ்டலில் இருக்கேன் நான் அவரை அவமானப்படுத்துகிறேன், ஆஃபீஸில் வந்தார் அங்கேயும் நான் அவமானப்படுத்தினேன், திரும்ப திரும்ப என்கிட்ட சாரி கேட்டார், என்னோட மன்னிப்பை அவர் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாரு. அப்போ கூட நான் யோசித்தேன், பட் நான் லவ் பண்ணுறாருன்னு நினைக்கவே இல்லை, ஏதோ தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணோமே அப்படின்னு கோவத்தில் அப்படின்னு. இல்லைப்பா, அவன் தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணதெல்லாம் த நீ நினைக்கிறது தப்பு, அவன் அதுக்காகலாம் ரூம்குள்ளே வரல, அவனோட எண்ணம் நம்ம ஏன் வெளியே படுக்கணும், எப்படி பார்த்தாலும் நிலா நம்ம ஒய்ஃப் தானே அப்படின்னு அவன் மனசை அவனே நம்ப வச்சுக்கிட்டான், அதுக்காக தான் அவன் ரூம்குள்ளே வந்தான் அப்படின்னு எல்லாத்தையும் சேர்த்து யோசிக்கிறாங்க நிலா. சோழன் உனக்காக என்னெல்லாம் பண்ணியிருக்கான்னு யோசிப்பா, அதே மாதிரி எங்களுக்கெல்லாம் என்ன பண்ணியிருக்கான்னு யோசி அப்படின்னு சொல்றாங்க. அவங்க குடும்பத்துக்காகலாம் பெருசா யோசிக்க மாட்டாரு சோழன். யாராவது ஏதாவது சண்டைக்கு வந்தாங்கன்னா அவங்க அண்ணன் தம்பிங்களுக்கு ஒரு பிரச்சனைனா சோழன் முன்ன போய் நிற்பாரு, அடிப்பாரு, அடியும் வாங்குவாரு. ஆனா நிலாவுக்காக எல்லா இடத்துலயும் அடி வாங்கியிருக்காரு, எல்லா இடத்துலையுமே நிலாவை சேஃபா பார்த்துருக்காரு. அவங்க கூடவே இருந்தப்ப கூட நிலாவை கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண வச்சிருக்காரு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சோழன் கிட்ட இருந்து கிடைச்சது அப்படின்ட்டு இப்போ அவர் வாங்கிட்டு வராரு. அப்போ பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து அந்த ஜூனியர் லாயர் வந்து வராங்க. அவங்க வந்த உடனேவும் உங்களை உள்ளே கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னாடி கேஸ் முடிஞ்சதா அப்படின்னு சோழன் கேட்குறாரு. முடிய போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணே நீங்கள் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருங்க, நான் சாப்பிட்டுட்டு நான் வந்துடுறேன் அப்படின்னு சோழன் வந்து வாங்க போகலாம் அப்படின்னு கொடுத்துட்டு கிளம்புறாரு. அப்போது நிலாவை நடக்க சொல்லிட்டு சோழா அப்படின்னு கிட்ட கூப்பிடுறாங்க நம்ம சேரன். நிலா வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க அந்த ஜூனியர் லாயர் கூட. இப்போ சோழன் கிட்ட சேரன் பேசுகிறாரு, நான் நிலா கிட்ட எவ்வளவோ பேசி பார்த்தேன்டா, நீ அங்கே டீ வாங்க போனல, அப்போது அவன் உன்னை தான் விரும்புகிறான், உன்னை நேசிக்கிறான், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு அவன் ஆசைப்படுறான், ஆனால் நீ தான் அவன் அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறன்னு அவன் ரொம்ப வருத்தப்படுறான்ப்பா, அதனால நீ அவன் கூட பேசு, எப்படியாவது நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் அப்படின்லாம் நான் சொன்னேன்டா, ஆனால் அந்த பொண்ணு எதுவுமே பேசலை, அந்த பொண்ணுக்கு விருப்பம் இல்லை போல இருக்கு சோழா, நம்ம கட்டாயப்படுத்தி காதில் வர வைக்க முடியாது, பரவாயில்ல விடுடா, எப்படியும் அவன் நம்ம வீட்டில் தானே இருக்கா, இந்த டிவோர்ஸு தாலிங்கிறதெல்லாம் சம்பிரதாயம் தானே தவிர மற்றபடி எதுவுமே இல்லை, திரும்பவும் நீங்கள் கல்யாணம் பண்ணி வாழக்கூடாதுன்னு எந்த ஒரு ரூல்ஸும் கிடையாதுடா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் படுத்துறாங்க. சரிண்ணே நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு திரும்புறாரு. அதுக்குள்ள நிலா வேகமாக ஓடி வந்துட்டு சோழன் அப்படின்னு சொல்லி ஹக் பண்ணிக்கிறாங்க. சோழன் வந்து இதை எதிர்பார்க்கவே இல்லை. என்னாச்சு நிலா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சமாதானப்படுத்த முயற்சி பண்றாங்க. அப்போ நீங்க ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லலை, இவ்வளவு நாள் நம்ம ஒன்னா டிராவல் பண்ணியிருக்கோம், ஒரு நாளாச்சும் உங்க மனசுல என்ன இருக்குன்னு என்கிட்ட சொல்லியிருப்பீங்களா, இல்லை நீங்க அதை வெளிப்படுத்திருப்பீங்களா, நீங்க காதலிக்கிறீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும், இந்த கல்யாணத்துல உங்களுக்கு எனக்கு எப்படி விருப்பம் இல்லையோ அதே மாதிரி உங்களுக்கும் விருப்பம் இல்லைன்னு நினைச்சேன், அதனால தான் நீங்க எல்லா விஷயத்துலையும் சப்போர்ட் பண்றீங்க, நான் வெளியே போகணும்னு நினைக்கிறது, நான் டிவோர்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறது எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணீங்க, அதனால நான் நினச்சிக்கிட்டேன், ஆனால் நிஜமாவே உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு நம்ம நிலா வந்து சொல்லி அழுதுகிட்டே இருக்காங்க. சரிங்க அழாதீங்க, இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ பேசுகிறா, அது உனக்கு புரியலையாடா, இப்போ நிலாவுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, அதுதான் நிலா சொல்லுது அப்படின்னு நம்ம சேரன் சொல்கிறாரு. அப்படியா அப்படின்ட்டு நம்ம சோழன் கேட்குறாரு. ஆமாம், எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, நம்ம வாழ்ந்து பார்த்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அதை கேட்ட உடனே சோழனுக்கு அதுக்கு மேலே சந்தோஷம். ஸோ ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது ட்ரீம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ திரும்பவும் இதுவும் ட்ரீமாக இருக்க வேண்டாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.